Tiruppur தாராபுரத்தைச் சேர்ந்தவர் முருகானந்தம், வயது முப்பத்தி ஐந்து. சென்னை ஹைகோர்ட் வக்கீலாக தொழில் செய்து வந்தார். இவர் தாராபுரம் மத்திய பஸ் நிலையம் எதிரே தனியார் மெட்ரிக் பள்ளி முன்பு மர்ம நபர்களால் கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்டார். முருகானந்தத்தை கொலை செய்ததாக அவரது சித்தப்பா தண்டபாணி மற்றும் கூலிப்படையைச் சேர்ந்த நான்கு பேர் தாராபுரம் டிஎஸ்பி சுரேஷ்குமார் முன் சரணடைந்தனர். போலீசார் விசாரித்ததில் பகீர் உண்மை தெரியவந்தது. வக்கீல் முருகானந்தத்தின் அப்பா முன்னாள் ராணுவ வீரர் லிங்கசாமியும் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு கூலிப்படையினரால் கொலை செய்யப்பட்டார். தம்பி தண்டபாணியுடன் ஏற்பட்ட சொத்து பிரச்சினை முன்விரோதம் காரணமாக அவர் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் போதிய ஆதாரங்கள் இல்லாததால் தண்டபாணி வெளியே வந்ததாக தெரிகிறது. இதனால் சித்தப்பா தண்டபாணி குடும்பத்துடன் வக்கீல் முருகானந்தத்துக்கு விரோதம் ஏற்பட்டிருக்கிறது. தாராபுரம் பஸ் ஸ்டாண்ட் எதிரே மெட்ரிக் பள்ளி நடத்தி வருகிறார் தண்டபாணி. அந்த பள்ளியின் ஒரு கட்டடம் மூன்று மாடிக்கு அனுமதி பெற்று முறைகேடாக நான்கு மாடிகள் கட்டப்பட்டதாக சித்தப்பா தண்டபாணிக்கு எதிராக வக்கீல் முருகானந்தம் வழக்கு தொடர்ந்தார். தீர்ப்பின்படி பள்ளியில் கூடுதலாக கட்டப்பட்ட நான்காவது தளம் கடந்த மாதம் இடிக்கப்பட்டது. இதனால் தண்டபாணிக்கு முருகானந்தம் மீது ஆத்திரம் ஏற்பட்டுள்ளது. இச்சூழலில் சித்தப்பா தண்டபாணியின் பள்ளி கட்டடத்தின் உறுதித்தன்மை குறித்து சந்தேகம் எழுப்பி மற்றொரு வழக்கு தொடர்ந்தார் முருகானந்தம். பள்ளி கட்டடத்தை இடித்து மாணவர்கள் உயிருக்கு பாதுகாப்பு ஏற்படுத்தி தர வேண்டும் என கோரி ஹைகோர்ட்டில் முறையிட்டார். கோர்ட் உத்தரவுப்படி பள்ளி கட்டடத்தை ஆய்வு செய்வதற்காக ஒரு குழு வந்தது. அவர்களுடன் வக்கீல் முருகானந்தமும் வந்தார். இதை முன்னரே கணித்த தண்டபாணி ஆய்வுக்காக வந்த ஹைகோர்ட் குழு கண்முன்னே அண்ணன் மகன் முருகானந்தத்தை கூலிப்படையினர் மூலம் தீர்த்து கட்டியிருக்கிறார். சரணடைந்த தண்டபாணி உள்ளிட்ட ஐந்து பேரிடம் போலீசார் விசாரித்து வருகின்றனர்.